ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் விரால் மீன் Kirubakaran பேசுகிறேன். இந்த கோணத்தில் இன்றைக்கி பார்த்து எங்கே நம்ம லோடு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி டு தஞ்சாவூர் ரெண்டு மாவட்டத்தையும் அனுப்புகிறோம். அந்த வீடியோ பதிவு வந்து ரயில்வே ஸ்டேஷன் லோடு பண்ணுறதையும் வீடியோ வந்து அனுப்புகிறேன், பாருங்கள். அதே மாதிரி மீன் வேணுன்றவங்க எனக்கு வந்து விரால் மீன் வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 50லேருந்து 45 பீஸ் நிற்கும் ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா. வேணுன்ற எனக்கு கால் பண்ணுங்கள். 5 டு 6 இன்ச்சு இருக்குது நம்மளாண்ட. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தா வீடியோ பதிவு போடுறோம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.
63667 Vijayawada Machilipatnam passenger Vijayawada Machilipatnam passenger.